அவங்களே வந்து சார், நீங்க வந்து திமுக கம்யூனிஸ்ட் துரோகம் செய்யறாங்கன்னு சொன்னீங்க.
தமிழக முதல்வரே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ஆமாங்க,
தமிழக முதல்வர் அதிமுக அரசே வந்து வரக்கூடாது, வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அது
உண்மை இருமொழி கொள்கையை தான் தொடரும் வேற சொல்லியிருக்காரு கல்வித்துறை அமைச்சர்.
இல்லை அது தவறு தாங்க. ஆமாங்க, அதான் அது தவறுங்க. அது வந்து முழுக்க முழுக்க தவறுங்க. நான் உதாரணம் சொன்னேனுங்களே, நீங்கள் அந்த லிஸ்ட்டில் போய் பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான பள்ளிக்கூடங்களில் 3 மொழி சொல்லிக் கொடுக்குறாங்க. அரசாங்க பள்ளி உட்பட, மெட்ரிகுலேஷன் மட்டும் இல்லை, தனியார் மட்டும் இல்லை, அரசாங்கத்திலையும் சொல்லிக் கொடுக்குறாங்க 3 மொழி ஆச்சுங்களா. ஒன்று சென்னை, கிருஷ்ணகிரி அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் இன்னொரு அவங்க வந்தாங்கன்னா கேளுங்க, தமிழ் சொல்லிக் கொடுக்காத பள்ளிக்கூடங்கள் இருக்குதா இல்லையா?
இல்லை, அது புரிஞ்சுங்க சார்.
இல்ல அது முடிஞ்சுது. அவங்க சொன்னதுக்கான பதில் நீங்க சொல்லுங்க. பள்ளி கல்வித்துறை செங்கோட்டையனே வந்து சொல்லியிருக்காரு, தமிழகத்துல வந்து இருமொழி கல்வி கொள்கை தான் தொடரும் தமிழக
அதாவது தமிழக அரசு.
இல்லை, அது
அரசு. அதற்கான பதில் நீங்க என்னன்னு சொல்ல வரீங்க?
நம்ம பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் மும்மொழி கொள்கை வேண்டும் என்று நினைக்கிறோம். மும்மொழி கொள்கையை உறுதியாக ஆதரிக்கிறோம். மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறோம். அதே சமயத்தில் பணக்கார குழந்தைகளுக்கு, அரசியல்வாதிகளினுடைய குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி சாதாரண மனிதனுக்கும் கிடைக்க வேண்டும். இன்ப நிதிக்கு கிடைக்கக்கூடிய இந்தி படிப்பு இசக்கி முத்துவுக்கும் கிடைக்க வேண்டும். அனைவருக்கும் கிடைக்கணும்.
இல்ல அவங்களுக்கான பதில் என்ன சார்?
அவங்க கேட்கறது என்னன்னா சார்,
இப்போ செங்கோட்டையன் கேட்கிறாரு, அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்போ இருமொழி கொள்கை தான் தொடரும்.
அதுதான் பதில். இருமொழி கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. நம்ம புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக அனைவருக்கும் 3 மொழி கல்வி வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். மூன்றாவது மொழி என்பதை அது குழந்தைகளும் பெற்றோர்களும் அந்த பகுதி சார்ந்த கல்வித்துறையும் முடிவு செய்து கொள்ளட்டும். நாம்
தமிழ்நாட்டுல திமுகவும் கம்யூனிஸ்டுகளும் வந்து சாதாரண மக்களுக்கு துரோகம் பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம் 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 உண்மை உண்மை.
இப்ப அதிமுகவும் சொல்லியிருக்கு, அதையும் லிஸ்ட்ல சேர்த்துக்கலாமா?
அதாவது இந்த
திமுக, கம்யூனிஸ்ட், அதிமுக மூன்று கட்சிகளும் துரோகம் பண்ணுது.
உண்மை உண்மை. நான் ஏன் அது சொல்லலைங்கன்னா, அதாவது மீதி பாயிண்ட்டுகளை அவங்க படிக்கிறதுக்கு ஒரு குழு போட்டிருக்கிறாங்க. மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் அறிவிச்சிட்டாங்க. அதை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை, அது தவறு. கல்வியிலிருந்து இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால் தொழில் கல்வியானது அவசியமாக்கப்படுகிறது. இதில் கட்டாயம் இல்லை. ஆனால் இந்த பாடப்படிப்புகளுடன் சேர்ந்து அவை ஒருங்கிணைந்து கொடுக்கப்படும். அதில் என்ன தொழில் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை அந்த மாநிலங்கள் மட்டுமல்ல, அந்த பகுதி முடிவு செய்து கொள்ளலாம். இப்போது பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரிய பள்ளிக்கூடம் விவசாயத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் நல்லது, விவசாய குடும்பங்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றன என்று நினைத்தால் அதை சொல்லிக் கொடுக்க முடியும். ஆகவே தொழிற்கல்வி என்பது 6ஆம் வகுப்பிலிருந்து வரப்போகிறது. ஆனால் என்ன பாடம் சொல்லிக் கொடுப்பது என்பதை மத்திய அரசு சொல்லவே சொல்லாது, மாநில அரசுகள் முடிவு செய்யலாம். மாநில அரசுகளுக்கு கூட அதை விட கீழிறங்கி அந்தந்த பகுதிகள் முடிவு செய்யலாம் என்று வந்திருக்கிறது. நாம 3 மொழி படிக்க போகிறோம். மும்மொழி தான் அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. இந்த மும்மொழின்னு சொல்றது இதில் எந்த விதமான திணிப்புமே கிடையாது. இதில் தாய்மொழிங்கிறது தான் அரசாங்கம் சொல்றது, ரெண்டாவது ஆங்கில மொழி, மூணாவது என்ன மொழிங்கிறத மாநில அரசு இல்லை, மாநிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நம்ம பகுதிகளே முடிவு செய்து கொள்ள முடியும்.
பிரிவுகளே முடிவு செய்ய முடியும். அதனால் இதில் மத்திய அரசினுடைய திணிப்பு எந்த இடத்துலையும் கிடைக்காது. என்ன படிக்கணுங்கிறத நாம தான் முடிவு பண்ணிக்கிறோம். அதில் அரசாங்கத்தினுடைய மத்திய அரசினுடைய பங்குங்கிறது எங்கேயுமே எந்த இடத்துலையுமே கிடையாது. அப்புறம் இதுக்கு முன்னால் இருந்த கல்விக் கொள்கைகள் சொல்லாத விஷயங்களை இது சொல்லுது. எப்படின்னு சொன்னால் இலக்கு வைத்திருக்கிறது. முதல்லலாம் பொதுவாக சொல்லுவாங்க, அனைவருக்கும் கல்வி கொடுப்போம், அப்புறம் வந்து ஏழைகளுக்கு கல்வி கொடுப்போம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை. இலக்கு 2030வது வருஷத்தில், இப்போ நம்ம 2020ல் இருக்கிறோம், 2030வது வருஷத்தில் மூணாம் வகுப்பு முடிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லோருக்கும் எண்ணும் எழுத்தும் முழுமையாக தெரிகின்ற சூழ்நிலையை இந்த கல்விக் கொள்கை உறுதி செய்கிறது. இப்போ நமக்கெல்லாம் தெரியும், நாடு பூரா நடத்தின நிறைய பள்ளிக்கூடங்களில், குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு இது பொருந்து, இந்த சமச்சீர் கல்வி முறை வந்து தமிழ்நாட்டு கல்வியை சிரமப்படுத்தி இருக்கிறது. எட்டாம் வகுப்பு படிக்கிறவனுக்கு பெருக்கல் வகுத்தல் தெரியாத சூழ்நிலை இருக்குது. இந்த கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, 2030ல் அடுத்த 10 வருஷத்தில் குழந்தைகளுக்கு வந்து நியூமரசின்னு சொல்கிறது, பெருக்கல் வகுத்தல் கூட்டல் கழித்தல் முழுமையாக தெரிகிறது. அதே மாதிரி எழுதறக்கும் படிக்கிறதுக்கு முழுமையாக வரி எழுதி படிக்கிறது, லிட்ரஸி முழுமையாக யூனிவர்சல் லிட்ரஸி அண்ட் நியூமரசி, அதை இந்த கல்விக் கொள்கையானது 2030ல் உறுதி செய்கிறது.